ஏம்மா என்னட்டி நீ என்ன இங்கேருந்து வர? உறங்கிட்டு தானே கிடந்த, என்ன இங்கேருந்து வர? நான் எப்பயோ எழுந்துட்டேன்லம்மா. ஒரு சுடிதார் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வந்திருக்குன்னு போன் பட்டாவம்மா, அதான் பார்க்க போனேன். அது ராங் அட்ரஸ், என்னோட அட்ரஸே கிடையாது. நான் போட்ட சுடிதார் வரைக்கும் இன்னும் ரெண்டு நாள் இருக்குமா, வேறு மாற்றி கொண்டு வந்துருந்தாவ. அதை திருப்பி கொடுத்துட்டு அப்படியே வாரேன். என்ன எங்கள் மாமியாவும் காதை கடிச்சிட்டு இருந்துச்சு, என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருந்தியா ரெண்டு பேரும்? என்னை பற்றி குறை எதுவும் சொல்லிச்சு அந்த பொம்பளை? ஏட்டி சத்தம் போட்டு பேசாத, காப்பி போகிறேன்னு இப்போ தான் போயிருக்கு, கேட்க போகுது. உன்னை பற்றிலாம் ஒன்றுமே சொல்லலை சுசீலா, உன்னை நல்ல முறையாக தான் சே பேசிச்சு, உன்னை பற்றிலாம் ஒரு குறையும் சொல்லலட்டி, நல்லா தான் பேசிச்சு. இவ்வளோ நேரம் ஏன்ட்டு சும்மா தான் கேட்டுட்டு இருந்துச்சு. ஏன் ஒத்தையில இங்கே நிற்கியே வைக்கியே இருங்கன்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. பேசுறதுக்கு ஆள் இல்லாமல் சங்கடமாக இருக்கும்னு கேட்டுட்டு இருந்துச்சுட்டி, வேற ஒன்றும் சொல்லலை. என்ன குறை சொல்லாமல் இருக்காது இருக்காதேம்மா, நீ கேட்டு பார்த்துருக்க வேண்டியதானே? சுசீலா எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு பார்த்துருக்க வேண்டியதானே? கேட்டோம் டி, எந்திரிக்காளா வீட்டு வேலையெல்லாம் பார்க்காளா என்ன ஏதுன்னு கேட்டேன். ஆ நல்லா வீட்டு வேலையெல்லாம் பார்க்க வைக்காந்தாண்டி சொல்லுச்சு. நான் சும்மா சொல்லிட்டு இருந்தேன். உங்கள் மாமியா சொல்லுச்சு ஒத்தையில் இருக்க சங்கடமாக இருக்குது, பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னு உங்கள் மாமியா சொல்லுச்சு. அதுதான் நான் கேட்டேன், சுசீலா வீட்டில் தானே இருப்பா, பேசிகிட்டு இருக்கலாம்லன்னு கேட்டேன். அப்போ தான் சொல்லுச்சு, பிள்ளைய காலையிலே எழுந்திரிச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு எல்லா வேலையும் பாப்பா, நேரத்தோடு எழுந்திரிச்சு மதியம் தான் கொஞ்சம் நேரம் படுப்பா, அதனால நான் எழுப்பதும் இல்லை ஒன்றும் சொல்கிறது இல்லை, பாவம் காலையில் வேலை பார்த்துட்டு மதியம் உறங்குவான்னு சொன்னிச்சுட்டி. வேறு உன்னை பற்றிலாம் ஒன்றுமே சொல்லலாட்டி. அப்படியா? அதான் அதாம்மா நான் தான் சொன்னேன்ல, மருந்து குடிச்சு ஆஸ்பத்திரிலேருந்து போயிட்டு வந்ததுலேருந்து நல்ல மாற்றத்துக்கு இப்போல்லாம் என்ன ஒன்றுமே சொல்கிறது இல்லைன்னு. வீட்டிலலாம் பற்றி எவ்வளோ ஆள் போட்டு வச்சிருக்குன்னு வீட்டில் வேலைக்கு. சரிட்டி விட்டுரு, நீயும் பழசெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்கிடாம உன்கிட்ட பாசமாக இருக்கும்போது நீயும் பாசமாக இருட்டி, எதையும் நினச்சிக்கிடாத மனசில். உன்னை பற்றிலாம் ஒரு குறையும் சொல்ல மாட்டேங்கி, நல்லா தான் சுசீலா பேசுது. அந்த பொம்பளைகிட்ட போய் நம்ம என்னத்தை கேட்க முடியும்னு சொல்லி பார்க்கப்போ ஏன்ட்டெல்லாம் நல்லா பாசமாக தான் பேசுது. இருங்க சம்மந்தி வைங்க சம்மந்தி போகலாம், அங்கே போய் ஒத்தையில் என்ன செய்ய பெரிய இருங்கன்னு தான் சொல்லுச்சு. நான் தான் போன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுதான் சத்தம் போட்டா வைங்கன்னு இருங்க வைங்கன்னு. நான் கூட சொன்னேன் ரெண்டு மாடையாவது வாங்கி மேய்க்கலான்னு சொல்லிட்டு கிடந்தேன். அதுக்கு எதுனா கை கால்லாம் வலிக்கும், எதுக்கு இந்த வயசில் போட்டு அதெல்லாம் செஞ்சுட்ருக்கேன்னு கேட்டுச்சுட்டி. நல்ல முறையாக தான் பேசிச்சு, நீயும் கொஞ்சம் பாசமாக பார்த்துக்கிட என்ன. ஏம்மா போமாங்கிட்டி, நீ என்ன எல்லா அம்மா மாதிரியும் சொல்லிட்டு கிடக்க? அதுக்கு நான் அது செஞ்சதெல்லாம் மறந்துட முடியுமா? கல்யாணம் ஆன புதுசில் என்ன எப்படியெல்லாம் வீட்டோட வாங்குச்சு, ஒரு நாளைக்கு பத்து காப்பி போட்டு கேட்குமா, அதை செய் இதை செய் துணியை துவச்சி போட்டுன்னு என்ன பாடாப்படுத்திச்சு. இப்போ கம்முன்னு இருக்குங்கிறக்காக நம்ம எல்லாம் மறந்துட முடியுமோ? வீடு டீ ஒரு வகையில் திருந்திட்டாவல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படு வீடு. ஒவ்வொன்றா கேட்கும்போது சங்கடமாக இருக்குமா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிவி போட்டு பார்த்துட்டு இருந்தேன். ரிதன்யான்னு ஒரு பிள்ளையான், திருப்பூர்கார பிள்ளை, கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் கூட ஆகலட்டி அந்த பிள்ளை காருக்குள்ளேயே மருந்து குடிச்சு இறந்து போச்சான். இத்தனைக்கும் முந்நூறு பவுன் நகையும் எழுபத்தஞ்சு லட்சத்துக்கு காரும் வாங்கி கொடுத்துருக்காவலாம். கேட்க எவ்வளோ சங்கடமாக இருக்குன்னு. அந்த பிள்ளையை பெத்தவையெல்லாம் எவ்வளோ கனவு வந்து கட்டி கொடுத்துருப்பாவோ, அந்த பிள்ளை எவ்வளோ கனவு இருக்கும், கல்யாண வாழ்க்கை இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு இருக்கவங்களுக்கு தாம்மா இன்னும் வேணும் வேணுங்கிற ஆசை வருது. அவ்வளோ நகையும் காரையும் கொடுத்துமா அவங்களுக்கு பத்தாமல் அந்த பிள்ளையை போட்டு பாடாப்படுத்தி அது ரெண்டு மாசத்துல அந்த பிள்ளை செத்தே போச்சு. பெத்தவங்களுக்கு தான் கிடந்து கதறதாவ, பெத்தவங்களுக்கு தான் பிள்ளை போச்சு. நீ அப்படி தானே முட்டாள்தனம் பண்ண பார்த்த, நீ உனக்கு ஏதாவது ஒன்றா நான் தான் கிடந்து கதறிட்டு கிடப்பேன். அவிய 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 வேலையை பார்த்துட்டு போயிடுவா. அந்த பிள்ளை அனாதையாக போகும், நான் அனாதையாக போவேன், வேற என்ன?
ஒவ்வொன்றெலாம் கேட்கும்போது கஷ்டமாக இருக்குடி. அந்த பிள்ளையோட அம்மையெல்லாம் பார்த்து அழுகும்போது எப்படி இருக்குது தெரியுமா? செய்தியில் போட்டு காமி காமிக்க நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடான்னு அடிக்கி. எங்கே படித்தாச்சு வளர்ந்தாச்சு அறிவு வந்துட்டுன்னு சொல்லத்தான் செய்கிறாவ. ஆனால் எல்லாரும் வரதட்சணை கேட்க தானே செய்வாவ. அவிய அவிய பிள்ளைன்னு வரும்போது அது பெருசாக தெரியுமா? அடுத்த பிள்ளைக்கு அது தெரியாது. ஏன் நீயும் அண்ணிட்டு எப்பவும் நகை கட்டி சண்டை போட்டு தானே இருப்ப. ஏட்டி எது கூட எதை கோர்த்து விடாத, சும்மா என்னை தலை இழுத்து போடலன்னு அவளு சும்மா இருக்க முடியாது. அதுக்குன்னு என் வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்குது அவ்வளோத்தையும் ஒன்றும் இல்லாத வந்து ஆண்டா எனக்கு எப்படி இருக்கும்? அந்த ஆத்திரத்தெல்லாம் அப்படி செஞ்சேன். இன்னைக்கு என் பையனே என்னை விட்டுக்கிட்டு பார்த்தியா, அம்மன் கூட நினைக்காம விட்டுட்டு போய் பொண்டாட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கான். நான் உன் புருஷன்லாம் பற்றியா அம்மையை வந்தால் என்ன தாங்கு தாங்குதாரு பாரு. சாப்பிட்டீங்களாமா வச்சிலாமா சுசீலா சாப்பிட தந்தாலும் வச்ச தந்தாலும் வந்த உடனே அவைய அம்மையிட்ட தான் பேசாவ. உங்கள் அண்ணங்காரன் தான் கிடக்கானே, என்னை விட்டுட்டு போய் ராணி ராணின்னு பொண்டாட்டியை தாங்கிட்டு பின்னாடி அலைஞ்சிட்டு கிடக்கான். என்னத்த சொல்ல, நான் பிள்ளை பெற்று வளர்த்த நேரம் அப்படி இருக்கு. ஏம்மா வீடு புலம்பாதே, அம்மா பக்கத்தில் ஒரு பார்க் இருக்குமா, சாயங்கால நேரம் நடக்க நல்லா இருக்கும். போவோமா வரியா? கொஞ்ச நேரம் போய் நடந்துட்டு வருவோம். இருட்டி உங்கள் மாமியை காப்பி எடுத்துகிட்டு வரேன்னு உள்ளே போயிருக்கு, குடிச்சிட்டு போவோம். அப்புறம் வந்து பார்க்கும்போது ஆள் இல்லைன்னா எதுவும் நினைக்கும்ல, வரட்டும் காப்பியை குடிச்சிட்டு போவோம். ஓ சம்மந்தி காப்பியெல்லாம் போடுது அவ்வளோ முறையா? கூடி கூடி உனக்கு என்னம்மா மகராசி. ஏட்டி சும்மா இரு.
என்னாச்சுக்கா, நாலஞ்சு மாசமா குழுவே வேண்டான்னு துட்டை மட்டும் கொடுத்து விட்டுட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்ன அவசரமா மீட்டிங் போட சொல்லியிருக்கிய? யாருக்கு எதுவும் சொல்லணுமா? இல்லை டீ லோனு முடிய போது கணக்கெல்லாம் பார்க்கண்டாமா? இன்னும் எவ்வளோ துட்டு கட்டணும் என்ன ஏதுன்னு சொல்லணும், ஒன்றுமே சொல்லாமல் இருக்க. அது அட்டையில் இருக்குல்ல பாத்தியம்மா, பிறவு என்ன? அட்டையில தான் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்குல்ல. இன்னும் என்ன ரெண்டு மாதம் தான் இருக்குது. ரெண்டு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு வச்சு அடைச்சா முடிஞ்சிட்டு. அதை அடைச்சிட்டு தான் அடுத்த லோனுக்கு போடணும். ஏட்டி கீதா சொல்லுதுன்னு தப்பாக நினச்சிக்கிட்டாதானே? நம்ம வசந்தி உமா இருக்காள்ல, அவளும் இந்த வாட்டி குழுவில் சேர்த்து கட்டி பாவம் முன்ன மாதிரிலாம் இல்லை. அவளும் இப்போ முன்ன மாதிரி யார்ட்டையும் வம்புக்கும் போகிறதில்ல சண்டைக்கும் போகிறதில்ல. அவளும் கேட்டாலும் அவளும் சேர்த்துக்கிடுவேன். அதெல்லாம் இந்த மாதிரி குழுவில் லோன் கிடைக்கும் போதுனா மொத்தமாக துட்டு கிடைக்கும். அதை வச்சு பிள்ளைகளுக்கு நகை எதுவும் எடுப்பளவுலாம் இருக்கும். சேர்த்து கட்டி அதுக்கு மேலே குழுவில் பிரச்சனை பண்ணாலும்னா அடுத்த வாட்டி வேணான்னு சொல்லிடுவோம். இப்போல்லாம் மாறிட்டாள் வாட்டி.
ஏக்கா ராணிக்கா, உங்களுக்கு என்ன தேவையில்லாத வேலை? வசந்தியை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்லக்கா, அவளுக்கு எதுக்கு சப்போர்ட் போடுதிய?
இல்லை சின்ன பொண்ணு முன்ன மாதிரி இல்லை, அவ ரொம்ப கெஞ்சி கேட்டாட்டி இருக்கட்டும். ராணியக்கா முன்னாடியே குழுவில் இருந்தவ தானே, நம்ம எல்லாம் பார்த்தா தானேக்கா. ஒழுங்கா துட்டும் கட்ட மாட்டா ஒன்றும் கட்ட மாட்டா, அதனால தானே வேண்டான்னு பிரிச்சு விட்டோம். அப்புறம் வந்து வந்து அவியல்கிட்ட கோழி சொல்லுது இவியல்கிட்ட கோழி சொல்லுதுன்னு குழுவில் சண்டை முட்டு விட்டு போயிடுவா. இப்போ மாறிட்டான்னு எதை வச்சு நம்புறது? இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது ஏதோ பரவாயில்லாமல் இருக்குது. ராணியக்கா சொல்லும்போது சேர்க்காம இருக்க முடியாது. இருந்தாலும் அவளை பற்றி நல்லா தெரியும்லக்கா எங்களுக்கு.
இல்லட்டி வசந்தி முன்ன மாதிரிலாம் இல்லை. உமா எப்பவும் அமைதியாக தானே இருப்பா. அவள் கூட இருக்கிறனால நம்ம தப்பாக நினச்சிக்கிட்டு தான். வசந்தி முன்ன மாதிரி இல்லை கீதா, சேர்த்துக்க.
சரி ருக்கம்மா, நீங்களாம் சொல்லுதனால சேர்த்துக்கிடுவேன். சரி அப்போ அடுத்த லோன் போடுறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொல்லுதேன் என்னம்மா?
சேரிட்டி கீதா, பிறகு நாங்கள் ஒரு குழுவிலே கேட்காம ஒரு முடிவு எடுத்திருக்கோம். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யுங்க.
என்னம்மா?
இல்லை கீதா, மல்லியாக்கா பேரனுக்கு பேர் வைக்கிற விசேஷம்னு ஒரு பத்து இருபது நாளில் வைப்பாவ. அவிய மாமியா வீட்டிலேருந்து ஏதோ நகை போடணும்னு சொல்லியிருப்பாவ போல. மல்லியாக்கா சங்கடப்பட்டுட்டு இருந்தாவ, குழு குழுவில் தான் கடன் கேட்கணும், வெளியில் கொஞ்சம் கடன் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவளாம். அதான் நான், ருக்கம்மா, சின்ன பொண்ணு, லட்சுமி அக்கா எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் முடிவு பண்ணோம். நம்ம எல்லாரும் நகை போட்டு கொஞ்சம் உதவி பண்ணலாமே நினச்சி ருக்கம்மா ஆறு கிராம் தாரேன்னாவட்டி, நான் ரெண்டு கிராமு, சின்ன பொண்ணு ரெண்டு கிராம், லட்சுமி அக்கா ரெண்டு கிராமு தாரேன்னாவ. மொத்தம் பன்னெண்டு கிராம் ஆயிட்டுடி. ஒரு நாலு கிராம் நகை மட்டும் நீங்கள் பாக்கி உள்ளவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பிரிவு போட்டு இது எடுத்து வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் கேட்காம முடிவு எடுத்துட்டோன்னு எதுவும் வருத்தமாக இருக்கோ? ஆனி, நீ சொல்லுறதுல நல்லா தான் இருக்கு. ஆனா இப்போ விற்க நல்லா நகை விலைக்கு நாலு கிராம் வாங்கணும்னாலே ஐம்பதாயிரம் வேணுமே. நம்ம குழுவில் எல்லாரும் ஐயாயிரம் ஐயாயிரம் பிரிவு போட்டா கூட அவ்வளோ வராதே டி. பன்னெண்டு பேர் தான் மொத்தத்துலேயே இருக்கோம். ஏக்கா, இது குழுப்படி இப்போ நீங்கள் எல்லாம் ரெண்டு ரெண்டு கிராம் அப்படி வரும்போது நீங்கள் எல்லாம் வேற ஆயிரும்ல. மிச்சம் எப்படிக்கா குழு சார்பில் செய்ய முடியும்? அவியவே சொந்த விருப்பப்படி செய்யட்டுங்க. நான் ஒரு ஒரு கிராம் போடுதேங்க்கா. நானும் ஒரு ஒரு கிராம் போடுதேங்க்கா. ஆ கீதா பாத்திமா, அப்போ பதினா பதினாலு ஆயிட்டடி. இன்னும் ரெண்டு கிராம் மட்டும் ஒப்பிச்சா போதும். நான் துட்டா கொஞ்சம் கொடுக்கலான் இருந்தேங்க்கா. சரி, கூட கொஞ்சம் துட்டை போட்டு நகையை எடுத்து போட்டுருவோம். என்னைக்கா இருந்தாலும் திருப்பி வர்றதானே. இன்னைக்கு கொடுத்து வச்சோன்னா நாளைக்கு நம்மளுக்கு வரப்போகுது. பாவம் மல்லியாக்கா இப்போ அவசரத்துக்குன்னு போய் ஆட்டை கடன் வாங்கிட்டு இருக்க போறாவ. ஆமாம் கீதா, அப்படி யோசிச்சு தான் நாங்களும் செய்யலான்னு முடிவெடுத்தோம்.
எனக்கெல்லாம் திருப்பி செய்யலைனாலும் பரவாயில்லாட்டி, எனக்கெல்லாம் அந்த நகையெல்லாம் திருப்பி வேண்டாம். நான் சேர்த்து வச்சு யார் கொண்டு போகிறேன்? அவ இருக்கட்டும்டி.
ருக்கம்மா, நீங்கள் என்ன உங்களை இந்த ஊர் மறக்கவே மறக்காத தெரியுமா? உதவி செய்யாத ஆளே இல்லை, எல்லாருக்கும் உதவி செய்திய. ஆமாட்டி. சரி சரி, நான் வீட்டில் எங்க வீட்டார்கிட்ட கேட்டு சொல்லுது என்ன, சொந்தமா என்னால ஒரு முடிவு கூட எடுக்க முடியாது. துட்டு என்ன என் கையில தர? காலைல பத்து ரூபா பால் வாங்கி கொடுத்தாலே பத்து வாட்டி கணக்கு கேட்பான் டி. என்கிட்ட ஒரு பொத்த பைசா கூட எங்க வீட்டாரே தெரியாம இல்ல. அந்த ஆள்கிட்ட கேட்டு வேணா நான் எதுவும் உதவி செய்யலாமா வேணாமான்னு கேட்க என்ன. ஆ சரி ஜோதி அக்கா, இன்னும் சாவித்ரி இவங்கெல்லாம் வரல, அவியல்கிட்டையும் கேட்டு பாப்போம் என்னக்கா.
முடிஞ்சா கேட்டு பாருங்கட்டி, இல்லைன்னா விடுவோம். உள்ள நகையை கொண்டு போடுவோம். அப்புறம் அவளும் சொந்தக்காரவே யாராவது கூப்பிட்டா கொண்டு வந்து பிள்ளைக்கு நகை போடுவாள். அப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு பவுன் சேர்ந்துரும். அவங்க மாமியை ஒரு ரெண்டு பவுன் தான் போட சொல்லியிருப்பா போல.
ஓ சரி சரி ருக்கம்மா, சரி எங்களால் முடிஞ்சதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போட்டு செய்வோம் என்ன. சரி, பிறவு ஏதாவது குழுவை பற்றி கேட்கணும்னா கேளுங்கக்கா. நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் லே- இது போட்டுட்டு பர்மிஷன் போட்டு தான் இவ்வளோ நேரம் இருந்தேன். இன்னைக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, எதுவும் கேட்கறதுனா கேளுங்க. எனக்கு பதினோரு மணியை போல் போகணும்.
இல்லை இல்லை கீதா, பிறவு என்ன இருக்கு? துட்டெல்லாம் தான் தெளிவாக புக்கில் எழுதியிருக்குல, பிறவு என்ன?
சரிட்டி, வேற ஒண்ணும் இல்லைன்னா நான் கிளம்புனேன். குழம்பு அடுப்புல கூட்டி போட்டு வந்திருக்கேன், போய் பார்க்கணும். ஆ சரிக்கா.
ராணிக்கா, நம்ம குழுவுல எல்லாம் யாருக்கா உதவி செய்ய போறாவ? நீங்கள் எதாக இருந்தாலும் எங்கள்கிட்டயே கூட கேட்டிருக்கலாம். ஏன்டி பாத்திமாட்ட மட்டும் நீங்கள் தனியாக கேட்டிருக்கலாங்க்கா. நம்ம இந்த சுவாதியெல்லாம் என்ன செய்ய போகுது? அவெல்லாம் சோறு சாப்பிட்டா கையில் காக்கா வரட்ட மாட்டா பார்த்துக்கோங்க. கஞ்ச பிசினாரி. அவள்கிட்ட இல்லாத துட்டாக்கா அவ்வளோ துட்டு கொட்டி கிடக்கு. பத்து ரூபா யாருக்கும் தர மாட்டா பார்த்துக்கிடுங்க. நான் இவ்வளோ வாட்டி பேங்கில் போய் துட்டு அடைச்சிருக்கேன்லக்கா, ஒரு நாட்டையும் கூட இந்த வண்டி காசோ பெட்ரோல் காசோ ஒன்றும் தந்தது கிடையாது பார்த்துக்குங்க. கேட்டால் நீ தலைவியில் உனக்கு எல்லா பெனிஃபிட்ஸும் இருக்குல்ல, நீ தான் போய் அடைக்கணும் வைக்கணும்னு ரூல்ஸ் பேசுவா பார்த்துக்கோங்க. ஒரு பத்து ரூபா பெட்ரோல் காசு கொடுக்கறதுக்காக பத்து வாட்டி அவள் ஆர்கியூமெண்ட் பண்ணுவா. அவளாக உதவி செய்ய போகிறா? நீங்கள் ஏன்ட்டே பாத்திமாட்ட மட்டும் கேட்டிருக்கலாம்க்கா. சாவித்திரி எப்படி இருந்தாலும் பண்ண மாட்டா. இவ்வளோ ரெண்டும் ஒரே குட்டையில் ஊர்னா மட்டையில். வேற யாரும் நம்ம குரூப்பில் நம்ம செய்ய போகிற அளவு நம்ம தாங்க செய்யணும். சரி சரி கீதா, இருந்தாலும் பொதுவாக கேட்டு பார்க்கலாமே தான் இது பண்ணேன். ஏன்னா நம்ம இது வந்து திருப்பி செய்ய தானே போகிறாவ. மல்லியாக்கா ஒரு நாள் இவளுக்கெல்லாம் திருப்பி செய்வாவ. சரி, இப்போ அவசரத்துக்கு யார்ட்டையும் கடன் வாங்க முடியாதுன்னா பையன் செஞ்சால் போதும்ல. ஒவ்வொரு கிராம்னு அவங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏதோ சீட்டை ஏதோ போட்டு போட்டு எடுத்து கொடுத்துடுவாவ. அதனால தான் கேட்டேன். சரி சரிக்கா. சரிக்கா, அப்போ அவ்வளோதானே, கேட்கறதுக்கு எதுவும் இல்லைல்லக்கா. அப்போ நானும் கிளம்பட்டுமா? ஆ சரி கீதா, நீயும் போ, நாங்களும் போகிறோம். வீட்டில் கொஞ்சம் ரெண்டு ப்ளவுஸ் வாங்கி போட்டுக்கண்டி, அதை தைக்கணும். நானும் கிளம்புதேன். சரி, குழுவுக்கு வருவோமே தான் ரொம்ப நாள் ஆச்சேன்னு வரலான் தான் வந்தோம். சரி சரி, அப்போ அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை கேட்கறதுக்கு.